தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் அரசியலுக்கு வந்ததால் யாருக்கு பாதிப்பு தெரியுமா? விஜய் அரசியலுக்கு வந்ததால் யாருக்கு பாதிப்பு தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். விஜய் அரசியலுக்கு வந்ததால் யாருக்கு பாதிப்பு? நிறைய பேர் சொல்கிறாங்க, விஜய் அரசியலுக்கு வந்தால் சீமானுக்கு பாதிப்பு, சீமானுக்கு விழுகின்ற வாக்குகளை எல்லாம் விஜய் பிரிப்பார் என்று அரசியல் நிபுணர்கள், விமர்சகர்கள் கூறுகிறார்கள். விஜய் அரசியலுக்கு வந்ததால் திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அதாவது இளைஞர்கள் வாக்குகளை எல்லாம் விஜய் கவர்ந்து செல்கிறார். ஆக திமுகவுக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பு என்று கூறுகிறார்கள். அடுத்ததாக விஜய் அரசியலுக்கு வந்ததால் வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க உள்ள நடுநிலையாளர்கள் வாக்குகளை எல்லாம் விஜய் கவர்ந்து விடுவார். ஆகையால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு என்று கூறுகின்றனர். ஆனால் உண்மை அது அல்ல. விஜய் ஒரு அரசியல் தலைவர் அல்ல. அரசியலில் அவர் ஒரு கத்துக்குட்டி. அவர் பால் குடிக்கும் குழந்தை, ஒரு கை குழந்தை, தொட்டில் குழந்தை என்று சொல்லலாம். அவருக்கு இதற்கு முன்பும் இதற்கு பின்பும் அரசியல் என்ன என்றால் தெரியாது. அவருக்கு அரசியல் என்னவென்றே தெரியவில்லை. ஆழம் தெரியாமல் காலை விட்டுவிட்டார். தற்பொழுது காலை எடுத்துவிட்டு மீண்டும் கரைக்கு செல்ல தத்தளிக்கிறார். ஏனென்று சொன்னால் அரசியலுக்கு வந்துவிட்டார். தேர்தலை சந்திக்காமல் அரசியலிலிருந்து விலகுவது அவருக்கு தான் அசிங்கம். அதனால் அரசியலில் கொஞ்சம் இறங்குறாப்புல. வருகிற சட்டசபை தேர்தல் அவர் போட்டியிடுவாரா அப்படிங்கிறதே கேள்வி. ஏன்னா மக்களை சந்திக்கணும். இன்னும் தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு 7 மாதம் தான் இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் விஜய் மக்களை சந்திக்கவில்லை, மக்களுக்காக போராடவில்லை, மக்கள் பிரச்சனைக்காக பொதுவெளிக்கு வரவில்லை. அதனால் மக்கள் அவருக்கு வாக்களிப்பாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறிதான். இந்த மாநாட்டுக்கு கூடிய கூட்டம் விஜயை பார்ப்பதற்காக கூட்டம். இந்த மாநாட்டுக்கு சென்றால் விஜயை பார்க்கலாம். ஆக விஜயை பார்ப்பதற்காக சென்ற கூட்டம். விஜயை பார்த்தவுடன் கிளம்பி விட்டார்கள். அந்த கூட்டம் ஒரு அரசியல் கூட்டமாக இருந்தால் விஜயை பேசியிருப்பதை கேட்டிருப்பார்கள். ஆனால் விஜய் தன்னுடைய உரையை துவங்குவதற்கு முன்பே விஜயை பார்த்துவிட்டு கிளம்பி செல்கிறார்கள் என்று சொன்னால் அது கண்டிப்பாக அது ரசிகர் கூட்டம், அரசியல் கூட்டம் அல்ல. அந்த கலைந்து சென்ற அந்த கூட்டம் எல்லாம் ரசிகர் கூட்டம். அவர்கள் ரசிகர்களாக இருக்க போய் தான் விஜயை பார்த்துவிட்டு உடனே கிளம்பி சென்றார்கள். அந்த கூட்டம் அரசியல் தொண்டர்களாக இருந்தால் விஜய் பேசியதை கேட்டிருப்பார்கள். விஜய் என்ன கொள்கை பேசுகிறாரு, என்ன தத்துவம் பேசுகிறாரு, என்ன சித்தாந்தம் பேசுகிறாருன்னு கேட்பதற்கு ஆர்வமாக இருந்திருப்பாங்க. அதில் ரசிகர் குஞ்சுகள். விஜய் ரோடு ஷோ நடத்துவாங்க. முதல் முறை பார்ப்பதற்கு ஆர்வமாக கூட வரும். ரெண்டாவது முறை ஆர்வம் இருக்கும், மூணாவது முறை ஆர்வம் இருக்கும், நாலாவது தடவை விஜய் வராருன்னு சொன்னோன்னா இது பார்த்த முகம்தானே அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் விஜயால் அரசியலில் சாதிக்க முடியுமா என்று கேட்டால் அரசியலுக்கு சாதிக்க முடியாது என்று தான் சொல்லணும். யாரும் அரண்மனையில் இருந்து அரசியல் பண்ணி வெற்றி பெற்றதா வரலாறு கிடையாது.
இன்றைக்கி விஜயகாந்த்னாலும் சரி எம்ஜிஆர்னாலும் சரி பொதுவெளிக்கு வந்தாங்க. எம்ஜிஆர் பொதுவெளிக்கு வந்து பொதுமக்களோடு பொதுமக்களாக கலந்து நின்று அரசியல் பண்ணனால தான் ஜெயிச்சாப்புல. எம்ஜிஆர் மாதிரி விஜய்ன்றாங்க. எம்ஜிஆர் மாதிரி விஜய் வர முடியாது. எம்ஜிஆர் பொதுமக்களோடு பொதுமக்களாக ஒன்றாக கலந்து அரசியல் பண்ணார், அதனால் ஜெயிச்சாப்புல. விஜயகாந்த் பொதுமக்களோடு வந்து கலந்து நின்று பொதுமக்களுக்காக போராடினார், அதனால தான் அரசியலில் ஓரளவு தாக்கு பிடிச்சாப்புல. ஆனால் விஜய் பொதுமக்கள் என்றாலே எட்டாக்கனி அப்படிங்கிற மாதிரி போயிட்டாப்புல. இன்றைக்கி அரசியல் தலைவராக இருக்கும் பொழுதே விஜயை பார்க்க முடியல. முதலமைச்சரான விஜயை பார்க்க முடியுமா? முடியாது. ஏதாவது குறை தீர்க்கும் முகாம் நடத்தி விஜய் முன் வருவாரா? வரமாட்டார். விஜயை பார்க்குறதே கஷ்டம். நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் விஜயை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கும்போதே பனையூர் பங்களா விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாப்புல. இவர் முதலமைச்சரானால் வெளியே வருவாரா? வரமாட்டார். பாதுகாப்பு கருதி விஜய் வெளியே வர தயங்குகிறார். பாதுகாப்பு கருதி அவருடைய பாதுகாப்பாளர்கள் வெளியே வர வேண்டாம் என்று கூறியுள்ளனர். இப்படி தான் சொல்லி அவரை வீட்டுக்குள்ளே முடக்கிடுவாங்க. ஆக விஜயால் யாருக்கு பாதிப்பு என்று கேட்டால் விஜயால் விஜய்க்கு தான் பாதிப்பு. அதான் உண்மை. விஜயால் விஜய்க்கு தான் பாதிப்பு. விஜயால் திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ சீமானுக்கோ பாதிப்பு கிடையாது. விஜயால் யாருக்கு பாதிப்பு என்று கேட்டால் விஜய்க்கு தான் பாதிப்பு. விஜய்க்கு அரசியல் ஒரு நல்ல நேம் இருந்துச்சு, அந்த நேம் டேமேஜ் ஆயிடுச்சு. அதான் உண்மை. விஜய் ஒரு அரசியலுக்கு வரும் பொழுது ஒரு கொள்கை சித்தாந்தத்தோட வந்திருந்தா அவர் ஒரு அரசியல் தலைவராக அவர் வந்து உருமாறி இருப்பாப்புல. ஆனால் அப்படி இல்லாமல் ஆனால் இன்னைக்கு விஜய் வந்து ஒரு அந்த பனையூர் பங்களாவை விட்டு வெளியே வரமாட்டேங்கிறாப்புல. என்ன காரணம் கேட்டால் வெயிலில் அவருக்கு அலர்ஜியா, ஒத்துக்காதான். வெளியே வந்தால் பாதுகாப்பு பிரச்சனையா. அடுத்தது வெளியில் வந்தால் ரசிகர்கள் வந்து அவரை பார்க்குற கூடுறாங்க, டிராஃபிக் ஜாம் ஆகுதான். ஆக இதெல்லாம் சொல்கிற காரணங்கள்லாம் ஏற்றுக்கக்கூடிய காரணங்கள் அல்ல. ஒரு உண்மையான தலைவன் என்று சொன்னால் தைரியமாக இறங்கி பொது வெளிக்கு வந்து போராடணும். அதுதான் உண்மையான தலைவன். சும்மா போய் தண்ணி அடிச்சுக்கிட்டு ரூமில் படுத்துக்கிட்டு அப்படி இருக்கேன் வந்து உண்மையான ஒரு தலைவன் கிடையாது. இன்றைக்கி வந்து விஜய் பொது வெளிக்கு வந்திருக்காப்புல, பொது அரசியலுக்கு வந்திருக்காப்புல. ஆனால் பொது வெளிக்கு வரல. நீங்கள் பொது வெளிக்கு பொது அரசியலுக்கு வந்தனால இன்றைக்கி விமர்சனங்கள் அவர் மேலே வந்திருக்கு. என்னன்னு கேட்டால் அவருடைய நேம் சுத்தமாக டேமேஜ் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஏன் அவர் பனையூர் பங்களா விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாப்புல? தண்ணி அடிச்சுட்டு படுத்திருக்காப்புல, போதைப் பொருள் பயன்படுத்திட்டு போதையில் படுத்து தூங்குறாப்புல. இன்றைக்கி பொண்டாட்டியை வச்சு வாழ தெரியல, பொண்டாட்டியை வந்து விட்டுட்டு பொண்டாட்டியும் பிள்ளையும் அவரோட கிடையாது, லண்டன் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க அம்மா அப்பாவும் இவர்கிட்ட கிடையாது, தனியாக போயிட்டாங்க, இவர் தனியாக தான் வீட்டில் இருக்கார் அப்படிங்கிற பேர் வந்துருச்சு. இன்னொன்று, இவர் வந்து கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு பதவிக்கு 20 லட்சம் 30 லட்சம் வசூல் பண்ணுறாப்புல. அப்போ அவருடைய பேர் கெட்டு போச்சு. அடுத்து எம்எல்ஏ சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு வந்து 2 கோடி ரூபாய் 5 கோடி ரூபான்னு எம்எல்ஏ சீட்டை விற்கிறாப்புல. அப்போ விஜய்க்கு பேர் கெட்டு போச்சு. ஆக இன்றைக்கி விஜய் அரசியலுக்கு வந்தனால என்ன யாருக்கு இழப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா விஜய்க்கு தான் பாதிப்பு. விஜயோட மார்க்கெட் போயிடுச்சு. இனிமேல் அவ்வளோதான். இனிமேல் வந்து இனி அரசியல் வேண்டாம்னு சொல்லி இனிமேல் சினிமாவில் இனிமேல் அவர் சினிமாவுக்கு போனாலும் கூட இனிமேல் அவரை படம் வச்சு தயாரிக்க எவனும் முன் வரமாட்டான், அவரை இயக்குவதற்கு எவனும் வரமாட்டான். அதுதான் உண்மை. இனிமேல் அவர் பட வாய்ப்புகளையும் இழந்தார். அவர் அரசியலுக்கு வந்தனால யாருக்கு இழப்பு யாருக்கு பாதிப்புன்னு சொல்லி கேட்டிங்கன்னா விஜய்க்கு தான் பாதிப்பு.
விஜய் அரசியலுக்கு வந்ததால் விஜய்க்கு தான் பாதிப்பு. விஜயோட ஒரு பர்சனல் இமேஜ் அப்படியே டேமேஜ் ஆயிடுச்சு. அடுத்ததாக விஜயுடைய ப்ரொஃபஷ்னல் ஜாப், அதாவது இனிமே அவர் திரைப்படத்தில் இனிமேல் நடிக்க முடியுமா கேள்வி. அவர் மார்க்கெட் இழந்துட்டாப்ல. அதனால் விஜய் அரசியலுக்கு வந்ததால் யாருக்கு பாதிப்பு என்று கேட்டால் விஜய்க்கு தான் பாதிப்பு, வேறு யாருக்கும் பாதிப்பு கிடையாது.